ஹலோ,
வணக்கம் சார், என் பேர் சிவகுமார், பஜாஜ் ஃபினான்ஸ் லிமிடெட்லேருந்து கால் பண்ணுறேங்க சார்.
சொல்லுங்கள் சார்.
இந்த கால் ட்ரைனிங் அண்ட் குவாலிட்டி பர்பஸ்க்கு ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குதுங்க சார். நான் பேசிகிட்டு இருக்கிறது சக்தி சார் தானா சார்?
ஆமாம் சார்.
சார், உங்களுக்கு personal loan அப்ரூவ்ட் ஆயிருக்குங்க சார், அதுக்காக தான் கால் பண்ணியிருக்கிறோம். லோன் எடுக்க இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களாங்க சார்?
லோனுன்னா மாதம் மாதம் கட்டுற மாதிரியா சார்?
ஆமாம் சார், மாதம் மாதம் இஎம்ஐ பே பண்ணுற மாதிரி.
எவ்வளோ சார்? நான் ஆல்ரெடி பஜாஜில் லோன் எடுக்கலையே சார் இதுக்கு முன்னாடி.
சார், இது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு personal loan அப்ரூவ்ட் ஆயிருக்கு சார் இது.
ம் இது எப்படி சார் லோனோட டீட்டெயில் கொஞ்சம் தெரியுமா, சொல்கிறீங்களா?
ஆ சரிங்க சார், சொல்கிறேங்க சார். நமக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பஜாஜில் எடுத்தது வந்து நமக்கு பொருளுக்கான லோன் அதுக்கு தான் எடுத்திருப்பீங்க இல்லையா?
ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா personal loan. ஸோ இதுக்கு வந்து வட்டி இருக்கும் உங்களுக்கு.
ஆ
மாதம் மாதம் இஎம்ஐ பே பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ம்
இப்போது மாதம் இஎம்ஐ பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு மாதத்துக்கு வரும்.
நாற்பத்தி ரெண்டு மாதம்.
நீங்கள் மா ஆமாங்க சார், மாதம் கட்ட வேண்டியது பத்தாயிரத்தி இருபத்தெட்டு ரூபா வருது சார்.
ஓ, பத்தாயிரத்தி இருபத்தெட்டு ரூபா நாற்பத்தி ரெண்டு மாதம்.
ஆமாம்,
லோன் எவ்வளோ சார்?
லோன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு ரூபா total loan amount sir.
ரெண்டு லட்சத்தி எழுபத்தி எழுபத்தி சார் எழுபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தெட்டு ரூபாங்களா
எழுபது எழுபது எழுபதாயிரத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு ரூபா.
சார்? ரெண்டரை லட்ச ரூபா தான் சார் எனக்கு லோனே சொன்னீங்க.
ஆமாங்க சார், அது அமௌண்ட்டு அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகுறது. அது போக இன்சூரன்ஸு, ப்ராசஸிங் ஃபீஸ் எல்லாம் சேர்த்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு ரூபா வருது சார்.
இப்போ இந்த இன்சூரன்ஸு இதெல்லாம் எனக்கு வேணாம்னா நான் அதை எடுக்க முடியுமா சார்?
இல்லை சார், இன்சூரன்ஸ் நம்ம லோனுக்கான இன்சூரன்ஸ் வரும் சார், அது எதுவும் பண்ண முடியாது.
ம்
இன்சூரன்ஸ் இல்லாமல் நமக்கு ப்ராசஸ் பண்ண முடியாது.
ம்
லைஃப் இன்சூரன்ஸும் நமக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் ரெண்டு இன்சூரன்ஸும் வந்துடும். ப்ராசஸிங் ஃபீஸும் எடுத்துப்பாங்க. இதெல்லாம் சேர்த்து தான் ரெண்டு ஐம்பது அக்கௌண்ட்டுக்கு வருதுன்னா உங்களுக்கு டோட்டல் லோன் அமௌண்ட்டு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு ரூபா வரும்.
ம்
ஸோ அதுக்கு தான் இஎம்ஐ இப்போ நாற்பத்தி ரெண்டு மாதம் எடுத்தால் பத்தாயிரத்தி இருபத்தெட்டு ரூபா வருதுங்க சார்.
ஐயோ,
ம் வாங்க சார். இப்போ என்ன ஒர்க் சார் பண்ணுறீங்க?
நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
விவசாயம் பண்ணுறீங்களா? அது இப்போ இன்கம் என்னெல்லாம் சார் இருக்குது நமக்கு அதில்?
விவசாயம் தான் சார் வேலையே, இன்கம்மு இன்கமே விவசாயம் தான்.
ஆ சார், அதெல்லாம் என்னெல்லாம் பண்ணுறீங்க, என்ன ஏது அந்த மாதிரி கேட்குறேன் சார். நமக்கு விவசாயத்தில்
பூவு பூவு கீரை.
பூவு கீரைங்களா?
ஆமாம்.
பூனா எப்படிங்க சார், என்னது?
தலையில் விற்கிறாங்களா சார் பூவு? மாலை கட்டுறாங்களா? செத்ததுக்கெல்லாம் செத்ததுக்கு போடுவாங்களா மாலை, அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் சார். ஆ ஸோ அந்த மாலைக்கான பூக்கள்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா?
ஆ அந்த மா உற்பத்தி,
ஆ ஆ ஓகே ஓகே, ரெடி பண்ணுறீங்க.
எக்ஸ்போர்ட் இல்லை, உற்பத்தி.
ஓகே. ம் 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 ஓகே ஓகேங்க சார். அது போக நமக்கு வேறு எதுவும் இன்கம் இருக்குங்களா?
வேறெல்லாம் இன்கம் கிடையாது சார்.
ஓகேங்க சார். நமக்கு ஆடு மாடு அந்த மாதிரி ஏதாவது?
அதெல்லாம் இருக்குது சார். அப்புறம் அதெல்லாம் இல்லாமையா?
ஓகே ஓகே, கேட்குறேங்க சார், அதெல்லாம் இருக்கா என்னன்ட்டு. ஓகே ஓகேங்க சார். அப்போ பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம்
நமக்கு இப்போது ஒரே நிமிஷம் இருங்க.
ஏழாம் மாதத்துலேருந்து இஎம்ஐ ஸ்டார்ட் ஆகும்.
லாஸ்ட்டாக உங்களுக்கு இது வேணால் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பண்ணிக்கலாம் சார். நாற்பத்தி ரெண்டு மாதம் எடுத்தீங்கன்னா.
எப்படி சார் குறைஞ்ச வட்டி எப்படி இது என்ன சார்? மறுபடியும் முன்னாடி பத்தாயிரரூவா சொன்னீங்க, இப்போ ஒம்பதாயிரத்து சொல்கிறாங்கிறீங்க.
ஆ வட்டி நமக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ நான் அதையும் கம்மி பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா சார். ஒரு முந்நூறுரூபா கம்மி பண்ணியிருக்கேன்.
ம் இது எப்படி சார்?
ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா வரும்.
இல்லை முன்னாடி இப்போ முன்னாடி இல்லை வட்டியில் குறைச்சிருக்கீங்களா சார், இல்லை லோன் அமௌண்ட்டை குறைச்சிருக்கீங்களா சார்?
வட்டியில் தான் சார் கம்மி பண்ணியிருக்கேன். டோட்டல் லோன் அமௌண்ட் அதே தான், ரெண்டு ஐம்பது அக்கௌண்ட்டுக்கு வரும். ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு ரூபா டோட்டல் லோன் அமௌண்ட்டு.
ம்
வட்டி மட்டும் நமக்கு வந்து உங்களுக்கு அப்ரூவ்ட் ஆயிருக்கிறது ரெடியூசிங் ரேட்டில் வந்து முப்பத்தோரு பர்சன்டேஜுக்கு அப்ரூவ்ட் ஆயிருக்கு. நான் உங்களுக்கு இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் சொல்லியிருந்தேன். இப்போ உங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நான் ரெடியூசிங் ரேட்டில் கம்மி பண்ணியிருக்கேன் உங்களுக்கு.
ஆ
உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதம் நான் நமக்கு ரெண்டாம் தேதி இஎம்ஐ இருக்கும், ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. நீங்கள் இதை அப்படியே கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டலாம்.
ம்
இல்லை இடையில அமௌண்ட் எதுவும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அசலை மட்டும் கட்டிட்டு லோனை க்ளோஸும் பண்ணிக்கலாம்.
ம்
நாற்பத்தி ரெண்டு மாதம் வட்டி கட்டாமல் இடையில அசல் வந்துருச்சுன்னா அசலை மட்டும் கட்டிட்டு லோனையும் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ம்
அந்த மாதிரி ஆப்ஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் மொதல் மாதம் இஎம்ஐ பே பண்ணதுக்கப்புறம் எந்த மாதம்னாலும் நீங்கள் அந்த மாதிரி லோனை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அர்ஜென்ட்டுக்கு எடுத்துகிட்டு நம்ம ஒரு வருஷம் கட்டி முடிச்சதுக்கப்புறமோ இல்லை ஒரு ரெண்டு வருஷம் கட்டும் போதோ உங்கள் கையில் மிச்சம் அமௌண்ட் இருக்கிற அசல் வந்துருச்சுன்னா அசலை மட்டும் கட்டிட்டு லோனை க்ளோஸ் பண்ணிக்கலாம். மிச்ச மாதத்துக்கான வட்டி கட்ட வேணாம்.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஒரு இப்போ ஒரு ஒரு அஞ்சு மாதம் கட்டியிருக்கேன்னு வச்சுங்க.
ஓகே
இப்போ ஆறாவது மாதம் எனக்கு என்கிட்ட கையில் காசு இருக்குது.
ஓகே
அப்போ நான் எப்போ எவ்வளோ சார் கட்டுற மாதிரி இருக்கும்?
சார், ஆறாம் மாதம்னா நமக்கு மிச்சம் இருக்கிற அசலை மட்டும் கட்டுற மாதிரி இருக்கும் சார். ரெண்டு எழுபதில் உங்களுக்கு நீங்கள் இப்போ ஒரு அஞ்சு மாதத்தில் ஒரு ஐம்பதாயிரரூபா கழிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
ஆ ஏன் மிச்சம் இருக்கிற ரெண்டு லட்சத்தி இருபதாயிரரூபா இருக்குங்களா? ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கான அசல் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். வட்டி பே பண்ண வேணாம். அது க்ளோஸ் பண்ணும்போது உங்களுக்கு க்ளோசிங் சார்ஜ் மட்டும் கேட்பாங்க. நமக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய் அந்த சார்ஜ் மட்டும் வரும். அப்போ ரெண்டு லட்ச ரூபாங்கும்போது உங்களுக்கு ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா சார்ஜ் வரும். அதை மட்டும் பே பண்ணிங்கன்னா போதும். ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு இருபதாயிரம் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா கூட ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் சேர்த்து பே பண்ணால் போதும். வட்டி கட்ட வேணாம்.
ம்
அந்த ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு இப்போ நீங்கள் மிச்சம் இப்போ அஞ்சு அஞ்சு மாதம் கட்டிட்டு மிச்சம் இருக்கிற மாதத்துக்கான வட்டி கட்ட வேணான்ற.
ம்
உங்களுக்கு இன்னும் ஒரு முப்பத்தி ஏழு மாதத்துக்கிட்ட இருக்கும் இல்லையா, நாற்பத்தி ரெண்டு மாதங்கும்போது அப்போ அப்போ அந்த முப்பத்தேழு மாதத்துக்கான வட்டி கட்ட வேணாம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த முப்பத்தேழு மாதத்துக்கான அசல் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய், அதுக்கு ஒரு க்ளோசிங் சார்ஜ் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா பே பண்ணிட்டீங்கன்னா நம்ம லோன் க்ளோஸ் ஆகிடும். வட்டி எதுவும் கட்ட வேணாம்.
ம்
அந்த மாதிரி நீங்கள் எப்போ வேணால் பே பண்ணிக்கலாம். மொதல் ஒரு வருஷத்துக்கு நமக்கு இல்லை, மொதல் மாதம் இஎம்ஐ பே பண்ணதுக்கப்புறம் எப்போ வேணால் பே பண்ணிக்கலாம் நீங்கள் அதை. இப்போ உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் அசல் இருக்குது, உங்கள் கையில் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இல்லை, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கழிச்சிக்கலாம்.
ம் ம்
கழிச்சிங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் கழிஞ்சிடும்.
ம்
மிச்சம் இருக்கிற ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கான மாதம் மட்டும் இருக்கும், அதுக்கான வட்டி மட்டும் இருக்கும்.
ஓ
அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அமௌண்ட்டும் கழிச்சிக்கலாம், இல்லை மொத்தமாகவும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ அமௌண்ட்டு ஊடையில ஊடையில கழிக்கிறதா இருந்தால் வருஷத்துக்கு ஆறு வாட்டி அமௌண்ட்டு கழிக்கலாம்.
ஆ
மொத்தமாக க்ளோஸ் பண்ணுறது உங்களுக்கு மொதல் மாதம் இஎம்ஐக்கு அப்புறம் எப்போ உங்கள் கையில் அசல் பேலன்ஸ் இருக்கோ அதை அப்படியே எடுத்துகிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஆப்ஷனுமே இருக்குது.
ம் சரிங்க சார். இல்லை இப்போ இப்போ லோனுக்கு நான் என்னென்ன சார் டாக்குமெண்ட் கொடுக்கணும்?
ம்
இது மாதிரி லோன் எடுக்கிறேன் அப்படின்னா.
டாக்குமெண்ட்டு டாக்குமெண்ட் எதுவும் தேவைப்படாதுங்க சார். நமக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு ரெண்டுமே போதும். அதுவுமே லாஸ்ட் டைம் நமக்கு பொருள் எடுக்கும்போது கொடுத்ததெல்லாம் கிளியராக நல்லா நமக்கு இருந்துச்சுன்னா அதுவே போதும். நமக்கு நீங்கள் எதுவும் கொடுக்க வேணாம். எதுவும் கொஞ்சம் கிளியராக இல்லைன்னா மட்டும் நீங்கள் Aadhaar card, PAN card photo மட்டும் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
ம் இல்லை இப்போ இடையில இப்போ எடுத்துட்டு அப்புறம் லோனை க்ளோஸ் பண்ண மேலே இல்லை அதெல்லாம் க்ளோஸ் பண்ண முடியாது, மாதம் கட்டி தான் ஆகணும்னு சொல்ல மாட்டாங்களே?
இல்லை, அப்படிலாம் இல்லைங்க சார். நமக்கு ஆப்ஷன்லாம் இருக்குது சார். நமக்கு உங்களுக்கு டேரெக்டாக வந்து பே பண்ணுறதுக்கு முடியலன்னா கூட நீங்கள் வந்து பஜாஜ் ஃபின்சர்வ் ஆப் இருக்குது. நமக்கு இப்போ லோன் அமௌண்ட் கிரெடிட் ஆனதுக்கப்புறம் இப்போ இன்றைக்கி நம்ம ப்ராசஸ் பண்ணுறோன்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அமௌண்ட் கிரெடிட் ஆகிடும்.
ம்
நீங்கள் நாளைக்கு போய் செக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும்.
ம்
மொதல் மாதம் இஎம்ஐ பே பண்ணதுக்கப்புறம் ஆப்ஷன் க்ளோ ஓப்பன் ஆகும், நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ம்
மொதல் மாதம் இஎம்ஐ பே பண்ண பிறகு எப்போ வேணால் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்பும் இருக்குது, இல்லை பிரான்ச்சுக்கு வந்தும் நீங்கள் பண்ணிக்கலாம். நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இல்லை சார், நான் இல்லை இல்லை இதுக்கு மேலே ஒருத்தர் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பஜாஜ்லேருந்து பேசினார்.
உங்களுக்கு வந்து ம் சரிங்க.
அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்டேன். ஆனால் அவர் சொன்னதுக்கு நீங்கள் சொல்கிறதுக்கு வேறு வித்தியாசம் இருக்குது சார்.
என்ன சொன்னாங்க
அவங்க நீங்கள் கம்பல்சரி லோனு கட்டி தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க.
சார்? கம்பல்சரி நமக்கு லோன் கட்டணுங்க சார். எடுத்தால் லோன் கட்டணும். ஆனால் நமக்கு இடையில அமௌண்ட் கட்டுற ஆப்ஷன் இருக்குது, க்ளோஸ் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. அதை பண்ணி வட்டி கம்மி பண்ணிக்கலாம். இப்போது நமக்கு பே ம் இல்லை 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 கண்டிப்பாக வட்டிலாம் கம்மி பண்ணுவாங்க சார்.
அதனால இல்லை வட்டியெல்லாம் இல்லை சார், வட்டியெல்லாம் குறைக்க மாட்டாங்க.
இருக்கிற வட்டி கட்ட வேணாம். அதுக்கு தான் நம்ம க்ளோசிங் சார்ஜ் பே பண்ணுறோம் இல்லையா சார்? நமக்கு தான் இப்போ ஒரு லட்ச ரூபாய் கட்டுறோன்னா அதுக்கு நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய் பே பண்ணுறோம்ல.
அதான் இல்லை சார், இப்போ நீங்கள் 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 சொல்லும்போது லோன் எடுக்கலாம் போல தோணுது.
ம்
அவர் சொல்லும்போது என்ன இருந்துச்சு, நீங்கள் எடுத்தீங்க சேம் இதே தான் சொன்னார்.
ம் ம்
ஆனால் வந்து நீங்கள் இடையெல்லாம் பணம் கட்டி முடிக்க முடியாது. பணத்தை கட்டி முடிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் இன்ட்ரெஸ்ட் போட்டு அந்த நாற்பத்தி ரெண்டு மாதம் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இன்ட்ரெஸ்டோட சேர்த்து தான் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும்.
ம் ஆமாம். அப்படிலாம் வராது சார். அந்த இன்ட்ரெஸ்ட் வராது நமக்கு.
நீங்கள் அதுக்கு நீங்கள் நாற்பத்தி ரெண்டு மாதம் கட்டிட்டே போயிடலாம்.
அந்த மாதிரி எதுவுமே வராது சார். நமக்கு கரெக்டாக சொன்ன மாதிரி எல்லாமே இருக்குங்க சார். நமக்கு அக்ரிமெண்ட்டே நமக்கு வந்துடும் இல்லையா? அக்ரிமெண்ட்லேயே கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த அக்ரிமெண்ட்லேயே இருக்கும் நமக்கு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே அங்கேயே இருக்கும்.
ம்
நீங்கள் பார்த்துட்டு கூட ஓகே கொடுத்தா போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நமக்கு அக்ரிமெண்ட் இப்போ நம்ம லோன் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே கஸ்டமருக்கு இந்த மாதிரி ப்ராசஸ் நமக்கு ஆப்ஷன்லாம் இருக்குங்கிறது அங்கே அக்ரிமெண்ட்டில் வந்துடும் உங்களுக்கு.
ம்
அக்ரிமெண்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்புக்கே வந்துடும். இல்லை நமக்கு இது வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா நார்மல் மெசேஜுக்கு வரும். நீங்கள் அதிலேயே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரி இருந்தால் மட்டும் ஓகே கொடுத்தீங்கன்னா போதும். சரிங்களா? எல்லா ஆப்ஷனும் நமக்கு அங்கேயே இருக்கும்.
ம்
சரிங்களா? நமக்கு சொன்ன மாதிரி எல்லாமே இருக்குது. மொதல் மாதம் இஎம்ஐ பே பண்ணதுக்கப்புறம் எப்போ வேணால் நீங்கள் அசலாக கட்டுறதா இருந்தாலும் கட்டலாம், க்ளோஸ் பண்ணுறதா இருந்தாலும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
ம்
ஓ நீங்கள் பிரான்ச்சுக்கு வந்தும் பே பண்ணலாம், இல்லை பஜாஜ் ஃபின்சர்வ் ஆப் இருக்குது, ஆப்லேயே பே பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? எந்த டவுட் எதுவுமே இல்லை.
சரி சார், நான் சரி வீட்டில் நான் கன்சல்ட் பண்ணிட்டு பேசட்டுமா சார்?
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நான் வீட்டில் கன்சல்ட் பண்ணிட்டு நான் கேட்க கூப்பிடுவேன். நீங்கள் ஈவினிங் போல் கூப்பிடுங்க சார்.
எப்போ சார் கால் பண்ணணும்?
நான் ஈவினிங் கூப்பிடுங்க சார். நான் அவங்கள்ட்ட வீட்டில் கேட்டுக்கிட்டு தான் சொல்கிறேன் சார்.
ஈவினிங் ஆகிடுமா? இல்லை அதுக்கு முன்னாடி எதுவும் கால் பண்ண முடியாதா?
சார் இல்லை சார், நான் இப்போ தான் வந்திருக்கேன். அவங்களாம் வயலில் இருக்காங்க, நான் வீட்டில் இருக்கேன்.
சரி.
அவன் நான் போவே நான் இப்போ தான் வந்திருக்கேன். கடைக்கு போயிட்டு வந்திருக்கேன். பூ கொண்டுட்டு போயிட்டு இப்போ தான் வந்திருக்கேன். சாப்பிட்டு போவேன், நான் லேட்டாயிரும் சார்.
ம் ஓகே.
சரி, ஈவினிங் கூப்பிட்டீங்கன்னா நான் நான் கேட்டுட்டு சொல்லிடுவேன் சார்.
சரி.